நேரா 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 ஏன் சத்திக்கு நிக்கிற? நேரா போ, நேரா போ, அப்படி நேரா நில்லு, நேரா போ.
வருகின்ற சூழலிலே இன்றைய இந்த எழுபத்தெட்டாவது ஆண்டு என்பிபி மூலம் பூசப்பட்ட ஜேவிபி சமத்துவம் பேசிக்கொண்டு இன்றைக்கு ஒவ்வொரு அரசாங்கங்கள் செய்த அந்த அடிமை வெடி விடயங்களையும் அடக்குமுறைகளையும் ஆக்கிரமிப்புகளையும் செய்து கொண்ட நிலையிலே தமிழர்கள் பேரெழுச்சியாக இந்த எழுபத்தி எட்டாவது கரிநாளை சிங்கள தேசத்தினுடைய சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி இன்றைய தினம் இந்த போராட்ட நிகழ்வினை பல்கலைக்கழக மாணவர்கள் வடகிழக்கு ரீதியிலே வடக்கிலே யாழ்ப்ப கிளிநொச்சியிலும் கிழக்கிலே மட்டக்களப்பிலும் என்று சொல்லி இன்றைய தினம் இந்த போராட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருக்கிறார்கள். காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கங்கள், பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள் என பல்வேறுபட்ட அமைப்புகளுடைய பிரச்சனை இன்னும் சொற்ப வேளையிலே இந்த கிளிநொச்சி மாநகர முன்றலிருந்து இந்த போராட்டம் ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே இதில் சொல்லப்படுற செய்தி என்னவென்று சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தனிச்சிங்கள சட்டம் கொண்டு வரப்பட்ட போது இந்த தனிச்சிங்கள சட்டத்துக்கு எதிராகவும் சிங்கள கொடி, இந்த சிங்க கொடி என்று சொல்லப்படுகின்ற தமிழர்களை அடக்குகின்ற அடிமை சாசனம் எழுதுகின்ற இந்த கொடி கொடியை எதிர்த்து திருமலை நடராஜன் என்று அறியப்பட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த பிப்ரவரி நான்காம் திகதி திருகோணமலையிலே அந்த கொடியினை இறக்குவதற்காக அந்த அந்த இதிலே ஏறுகின்ற போது ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதத்தால் போலீசார் சுட்டு
ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள். சிங்கக்கொடி, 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 சிங்கக்கொடி. ஆக்கிரமிக்காதே, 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 ஆக்கிரமிக்காதே.
இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண் வடக்கநாடு மலை வடக்கநாடு மலை குருந்தார் மலை மலை குருந்தார் மலை.
வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த போராட்டம் வடக்கிலும் கிழக்கிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வடக்கிலே கிளிநொச்சி மாவட்டத்திலும் கிழ கிழக்கிலே தென் தமிழீழத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலும் நடைபெறுகிறது. ஸ்ரீலங்கா சுதந்திரம் அடைந்த என்று சொல்லப்படுகின்ற நாள் முதல் தமிழர்கள் அடிமைகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய உரிமைகள் முற்றாக மறுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய தாயகத்திலே திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களும் பௌத்தமயமாக்கல்களும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாறி மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கங்களும் தமிழர் தேசத்தை அளிக்கின்ற செயல்பாடுகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இப்பொழுது பதவிக்கு வந்திருக்கிற அனுரகுமார அரச கூட கோட்டாபய ராஜபக்சவை போன்ற ஒரு மன கொடூர மனநிலை உள்ள ஒரு மனநிலை உள்ள ஒருவராகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.
அவர் வந்த பின்னர் இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக ஒரு புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு தொடர்ந்தும் கைதுகளும் விசாரணைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிங்கள குடியேற்றங்களும் பௌத்தமயமாக்கல்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தையிட்டியிலே தமிழர்களுடைய காணிகளை ஆக்கிரமித்து ஒரு பிக்கு தங்கியிருக்கிறார். அந்த சட்டவிரோதமாக கள்ளக்காணி பிடித்திருக்கிற அந்த பிக்குவுக்கு பல நூற்றுக்கணக்கான போலீசாரை தினமும் பாதுகாப்புக்கு விட்டு அந்த சட்டவிரோத நடவடிக்கைக்கு வலு சேர்க்கின்ற செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் கடந்த தை மாதம் தைப்பொங்கல் தினத்தன்று யாழ்ப்பாணத்தில் உரையாற்றுகின்ற பொழுது தையிட்டியிலே போராடுகின்றவர்கள் காணி சொந்தக்காரர்கள் அல்லாதவர்களும் போராடுகிறார்கள். அது தொடர்பாக விசாரிப்பதற்கு தான் உளவுத்துறையினரிடம் கட்டளையிட்டிருக்கிறேன் என்று சொல்லி சொல்லியிருப்பதன் மூலம் ஒரு நாட்டினுடைய அதி உயர் அதிகாரத்தில் இருக்கிற தலைவரே ஒரு ஜனநாயக போராட்டத்தை அடக்குவேன், கைது செய்வேன் என்று வெளிப்படையாக மிரட்டுகின்ற ஒரு மிலேச்சத்தனமான செயல்பாடு நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இதற்கு முன்னர் இருந்தவர்களை விட மிக கொடூரமான ஒருவராக அவர் தன்னை இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே போன்று கிபுலு ஓயாவிலே கிபுலோயாவிலே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ஒதுக்கி அங்கே தமிழர்களுடைய காணிகளிலே கட்டப்பட்ட அந்த நீர்த்தேக்கத்தை திட்டத்தை மீள ஆரம்பிப்பதற்கான வேலைகளையும் அவர் செய்திருக்கின்றார். இந்த செயல்பாடுகளை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். இதெல்லாம் தமிழர் தேசத்தை கபலீகரம் செய்வதற்காக மேற்கொள்ளப்படுகிற கடந்த அரசாங்கங்கள் ஆரம்பித்த வேலை திட்டங்களை தொடர்ந்து முன்கொண்டு செல்லுகின்ற ஒரு செயல்பாடாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். அதே போன்று மட்டக்களப்பிலே மயிலத்தமடு மாதவனையில் இன்னும் அந்த இடம் விவசாயிகளிடம் ஒப்படைக்கப்படவில்லை. அந்த இடங்கள் தொடர்ச்சியாக சிங்கள குடியேற்றங்களும் பௌத்தமயமாக்கல்களுக்கும் உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. திருகோணமலையிலே கும்புருப்பட்டி பகுதியிலே ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்குள் முப்பத்தி ரெண்டு விகாரைகள் கட்டப்படுகின்றது. இவ்வாறு பல்வேறுபட்ட இடங்களிலும் சிங்களமயமாக்கல்களும் பௌத்தமயமாக்கல்களும் இவருடைய காலப்பகுதியிலே தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே நாங்கள் இந்த சுதந்திர தினம் என்பது தமிழர்களுக்கானது அல்ல. நாங்கள் சுதந்திரத்தை இழந்து கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது ஆண்டுகளை கடந்திருக்கிறது. இந்த சிங்களத்தினுடைய கையிலே ஆட்சி வந்த பிற்பாடு எங்களுக்கு சுதந்திரம் இல்லை. இழந்த சுதந்திரத்தை நாங்கள் மீட்டெடுக்கின்ற வரையில் எங்களுடைய தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்படுகின்ற வரைக்கும் நாங்கள் ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினத்தை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. நாங்கள் அதை நிராகரித்து நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். இந்த வேளையிலே ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினத்தை முதல் முதலாக நிராகரித்து கருப்பு கொடி ஏந்தி மணிக்கூட்டு கோபுரத்திலே ஏறி கருப்பு கொடி கட்டியமைக்காக, சிங்க கொடியை அகற்றி கருப்பு கொடி கட்டியமைக்காக சுட்டுக் கொல்லப்பட்ட திருமலை நடராஜன் அவர்களையும் நாங்கள் நன்றியோடு இந்த இடத்திலே நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டு அவர்களுடைய தியாகங்கள் வெல்லப்பட வேண்டுமாக இருந்தால், இந்த விடுதலை பயணத்திலே உயிர் கொடுத்த ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய தியாகங்கள் வெல்லப்பட வேண்டுமாக இருந்தால், லட்சக்கணக்கிலே கொல்லப்பட்ட மக்களுடைய தியாகங்களுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். இந்த இனப்பிரச்சனைக்கு தீர்வு என்ற பெயரிலே அனுரகுமார ஒரு ஏக்கிய ராட்சி அரசியல் யாப்பை கொண்டு வருகிறார். பதினைந்தாம் ஆண்டுக்கும் பத்தொன்பதுக்கும் இடையிலே தமிழர் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒத்துழைப்போடு கொண்டுவரப்பட்ட ஏக்கிய ராஜ்ய வரவைத்தான் கொண்டு வரப்போவதாக அவர் சொல்லியிருக்கிறார். அதனை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். தமிழர் தேசம் உரிமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு ஒட்டப்படுகின்ற வரைக்கும் தமிழர்கள் இந்த சுதந்திர தினத்தை நிராகரிக்க வேண்டும். தொடர்ந்து உரிமைக்காக போராட வேண்டும். இருப்பை தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் அதுதான் ஒரே வழியாக இருக்கும்.
சிங்கக்கொடி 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 சிங்கக்கொடி. சந்திரன் பூங்கா, சந்திரன் பூங்கா, சந்திரன் பூங்கா, சந்திரன் பூங்கா, சந்திரன் பூங்கா. இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே.